வாழ்க சிவாய் வாழ்க இழுதும் நீங்காதான் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாச்சாத் பரம்பிரம்மா தஷ்மேஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த ஷஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க இது அற்புதமான வருடம் இந்த வருடம் கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு சொல்லி மேஷத்துல சூரியன் இருக்காங்கங்க மிதுனத்துல சந்திரன் அடுத்து கண்ணியில கேது கும்பத்துல செவ்வாய் சனி மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார் அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாள்ங்க ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழ போகுது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழ போகுதுங்க இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் இரண்டாயிரத்தி தான் வந்து நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப் போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க கலைத்துறையினருக்கு நன்மை கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள் கிட்ட வந்து கண் தண்ணியில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும் ஆனா விஷ காய்ச்சல் ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும் ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்து வந்து கம்ப்யூட்டர் சிலிண்டரோட விலை தொலை தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மிதனராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போங்க மிதனராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல படிப்படியான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க நிறைய சுப விரைய செலவுகள் பண்ணுவீங்க குடும்ப சந்தோஷத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க குறிப்பாக வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு குடும்பத்தின் மூலியமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கிறதுங்க பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த வருடம் ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும் முயற்சிகள்ல ஒரு நல்ல வேகம் இருக்கும் உங்களுக்கு செவ்வாயோட பார்வம் உங்க முயற்சி ஸ்தானத்துல படுறனால உங்களோட முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகம் இருக்கும் அதனால முயற்சிகளின் மூலியமாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் நடக்குங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அவங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு அதாவது சாஃப்ட்வேர் சாப்ட்வேர் இருக்கிறவங்களா நம்ம வந்து ஆன்சைட் போகணும் அப்படின்னு நினைக்க ரொம்ப விருப்பப்படுவீங்க அவங்களுக்கு அந்த ஆன்சைட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும் அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ரொம்பவே சொத்து வாங்கறதுக்கு விற்கிறதுக்கு குடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையை கொடுக்கறாருங்க அடுத்து குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்க போதுங்க குழந்தைகள் உங்களுக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களோட குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு உங்க குழந்தை பிறந்த குழந்தையா இருந்துச்சுன்னா உங்க குழந்தையோட நேரம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கு படிப்புல ஒரு அருமையான முன்னேற்றம் கிடைக்குங்க நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க நல்ல நல்ல சக்தி கிடைக்கும் கிடைக்கும் ஒரு வேலை குறிப்பாக மிதனராசியில பிறந்த பெண்களுக்கு புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோங்க நீங்க இந்த வருடம் தொழில் தொடங்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக இருக்குங்க இன்ஜினியரிங் துறையில பெண்கள் இருந்தாங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா சக்சஸா முடியும் ஆடிட்டிங் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அமைப்புங்க குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும் உங்களோட மனம் புத்தி சிந்தனை அனைத்தும் தெளிவாகி ஒரு விஷயத்த நீங்க வந்து சூப்பரா செஞ்சு முடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா உங்களுக்கு இந்த வருடம் இருக்குங்க உங்களுக்கு வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான அமைப்புங்க வேலையில இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க சக பணியாளர்கள் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது வந்து பாத்தீங்கன்னா நல்லது குறிப்பாக உங்களை விட வயதுல அதிகமாக இருக்கக்கூடிய சீனியர்ஸ்க்கு தகுந்த மரியாதை கொடுக்குறதன் மூலியமாக அவர்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அதன் மூலியமாக நல்ல ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கிறது அந்த மாதிரியான அமைப்பு வந்து போகுதுங்க அதே மாதிரி கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் சாதகமாக முடியக்கூடிய அமைப்புங்க உடல் ஆரோக்கியத்துல நீண்ட நாட்களாக ஏதாவது வியாதிகள் இருந்து வந்துச்சு அப்படின்னா அது இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகுங்க உங்களுக்கு பதினொன்றில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி வந்து இருக்காரு இது வந்து ஒரு அற்புதமான அமைப்புங்க உங்க வாழ்க்கை துணையின் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு வாழ்க்கை துணை வழி சொத்து மாமனார் மாமியார் சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு வாழ் உங்களோட வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகம் ஆகட்டும் உத்தியோகத்துக்காகட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க இட்ல குரு பார்க்கிறாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புத முக்கியமான அமைப்பு திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரும் பணவரவு இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு ரொம்ப நாள இன்சூரன்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்குங்க அது தீர்வே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதன் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும் அது நீண்ட நாளா ஒரு சர்ஜரி பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பயம் விலகி ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சி நல்ல சர்ஜரி நடந்து அதன் மூலியமாக உங்களுக்கு வியாதிகள் குணமாக கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்குங்க வாகனங்கள்ல மட்டும் போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க போகும்போது ப்ராப்பரா ஹெல்மெட் போட்டுக்கிறது இன்சூரன்ஸை வந்து நம்ம கரெக்டா கட்டி வச்சிருக்கிறது இரவு நேர பயணத்தை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க பத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்ரன் ராகு இந்த கிரக அமைப்புகள் இருக்கு இது வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து இந்த அமைப்புகள் இருக்குது ரொம்பவே நல்லதுங்க வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்க போகுது பிசினஸ் வந்து நல்லா எலபரேட் பண்ண போறீங்க பெண்கள் மூலியமாக பெண்கள் சம்பந்தப்பட்டு பெண்களோட ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டு ஆடம்பர பொருட்களை வந்து தயாரிக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பாக சாப்ட்வேர் துறையில இருக்கவங்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறந்த வருடமாக இருக்க போகுதுங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்கும் சூரியன் வந்து தந்தையோட உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் அப்பாவோட தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்பாக்கும் உங்களுக்கும் அமைப்புல இருக்குங்க நீண்ட நாட்களாக ஒரு சொத்தை வந்து என்னால விற்கவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அந்த சொத்துக்கள் வித்து அதன் மூலியமாக வருமானம் வரும் அதை வச்சு ஒரு வீடு கட்டணும் இன்னொரு நிலம் வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய உங்க கனவு இந்த வருடம் நிறைவேறுங்க உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா தயிர் சாதம் தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி பார்வதி வழிபாடும் நாமகிரி தாயார் வழிபாடும் இந்த வருடம் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சாதகமாக மாற்றி கொடுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிருங்க